बोलो बोलो बेटा, बोलो। नहीं, रामायण रामायण सुनाओ, रामायण सुनाओ।
पहली कक्षा में पढ़ती हूँ। एक राजा था, उनका नाम दशरथ था। उनकी तीन रानियां थी, कौशल्या, सुमित्रा, कैकेयी। राजा के थे चार बेटे, राम, लक्ष्मण, भरत, शत्रुघ्न। मंथरा नाम की दासी थी। राम को वनवास हुआ, सीता लक्ष्मण ने।
वाह बेटे वाह, शाबाश।
பிரதமர் மோடி சிறு பிள்ளைகள் மீது காட்டும் பாசத்திற்கு ஈடு இணை இல்லை. சிறு பிள்ளைகளை சந்திக்கும் போதெல்லாம் பிரதமர் மோடி அவர்களுக்கு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் அளிப்பதை வாடிக்கையாக வைத்துள்ளார். அந்த வகையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்ட நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட பிரதமர் மோடி மேடைக்கு வரும்போது குழந்தை ஒன்றை அழைத்து வந்தார். அது ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு சிறப்பு குழந்தை. இருப்பினும் அந்த குழந்தைக்கு கற்றல் திறன் அதிகம் இருப்பதை கண்டுகொண்ட ஆசிரியர்கள் அவளுக்கு பல்வேறு விஷயங்கள் சொல்லிக் கொடுத்திருந்தனர். அதில் ராமாயணமும் ஒன்று. இதனை தெரிந்து கொண்ட பிரதமர் மோடி அந்த குழந்தையை கையோடு மேடைக்கு அழைத்து வந்து மைக் அருகே தூக்கி வைத்து கொண்டு ராமாயணத்தில் வரும் பகுதியை பாடலாக பாடச் சொன்னார். அதன்படி அந்த குழந்தையும் சிறப்பாக பாடியது. குழந்தைக்கு வாழ்த்து தெரிவித்து பிரதமர் மோடி அனுப்பி வைத்தார். பிரதமர் மோடியின் இந்த செயல் அங்கு கூடியிருந்த சிறப்பு குழந்தை வைத்துள்ள பெற்றோருக்கு ஒரு நம்பிக்கையை தருவதாக அமைந்தது.